கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளையிலும் எங்களோடு பேசும் கர்த்தாவே, நீர் எங்களுக்குள் நல்ல காரியங்களை நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாத்ராகமம் 3:10. நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஏசாயா 6:8. பின்பு நான் யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். நாம் வாசித்த இரண்டு வசனங்களில் அழைப்பையும் அர்ப்பணிப்பையும் நாம் காண்கிறோம். யாத்ராகமம் 3:10 மோசேயை பார்த்து அனுப்புவேன் வா என்கிறார் ஆண்டவர். அனுப்புவேன் வா, இது ஆண்டவரின் அழைப்பு, காலிங். ஏசாயா 6:8 ஆண்டவரை பார்த்து ஏசாயா சொல்லுகிறார், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும். இது ஒரு நபரின் அர்ப்பணிப்பு, டெடிகேஷன். தான் அழைத்த நபரையும் ஆண்டவர் பயன்படுத்தினார், தன்னை அர்ப்பணித்த நபரையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். தான் அழைத்த மோசேயையும் ஆண்டவர் பயன்படுத்தினார், தன்னை அர்ப்பணித்த ஏசாயாவையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். அப்படி என்றால் ஊழியத்திற்கு தேவை அழைப்பா அர்ப்பணிப்பா? ஊழியத்திற்கு அழைப்பை காட்டிலும் அர்ப்பணிப்பு தேவை. ஆண்டவர் பயன்படுத்த அழைப்பை காட்டிலும் அர்ப்பணிப்பு அவசியம். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? அழைக்கப்பட்ட ஒரு நபர் தன்னை அர்ப்பணிக்காதவரை தேவன் அவரை பயன்படுத்த முடியாது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அழைக்கப்பட்ட ஒரு நபர் தன்னை தேவனுக்கு அர்ப்பணிக்காதவரை அவரை தேவன் பயன்படுத்த முடியாது. மோசேயை தேவன் அழைத்தது யாத்ராகமம் 3:10, தேவன் பயன்படுத்தியது யாத்ராகமம் 5:1. அழைக்கப்பட்ட மோசே அந்த அழைப்புக்கு தன்னை அர்ப்பணிக்காத காரணத்தால் உடனடியாக தேவன் மோசேயை பயன்படுத்த முடியவில்லை. அழைக்கப்பட்ட மோசே தன்னை அர்ப்பணித்திருந்தால் இடையில் 43 வசனங்கள் எழுதப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஏசாயா தன்னை அர்ப்பணித்தது ஏசாயா 6:8 தேவன் பயன்படுத்தியது ஏசாயா 6:9. இடையில் வசனமே இல்லை. அர்ப்பணித்தவுடன் ஆண்டவர் பயன்படுத்தியதை நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே ஊழியத்திற்கு அழைப்பை காட்டிலும் அர்ப்பணிப்பு தேவை. அழைப்பு முக்கியம்தான், அதைவிட அர்ப்பணிப்பு முக்கியம். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அழைப்பு முக்கியம்தான், அதைவிட அர்ப்பணிப்பு முக்கியம். இன்றைக்கு அழைக்கப்பட்ட அநேகர் தங்களை அர்ப்பணிக்கவில்லை. என் ஆண்டவர் துக்கத்தோடு இருக்கிறார். இன்றைக்கு அழைக்கப்பட்டோரில் அநேகர், அதிகமான பேர் தங்களை அர்ப்பணிக்கவில்லை. விளைவு என்ன தெரியுமா? தேவன் அவர்களை பயன்படுத்த முடியவில்லை. அவர்கள் மூலமாய் கிரியை செய்ய முடியவில்லை. அழைப்பு இருந்தாலும் தன்னை அர்ப்பணிக்காத வரை அந்த நபரை ஆண்டவர் பயன்படுத்த முடியாது. அந்த நபர் மூலமாய் ஆண்டவர் கிரியை செய்ய முடியாது. அர்ப்பணித்த ஏசாயாவை தேவன் உடனே பயன்படுத்த முடிந்தது. ஆனால் மோசே யாத்திராகமம் 4:20 எகிப்துக்கு திரும்பினான், அர்ப்பணித்தான், அதன் பின்பே பயன்படுத்த முடிந்தது. உடன் ஊழியரே, அழைக்கப்பட்ட உங்களிடம் அர்ப்பணிப்பு உண்டா? அழைப்பு மாத்திரம் இருக்குமெனில் கிறிஸ்துவுக்காக என்று அநேகத்தை பெறுவீர்கள். அர்ப்பணிப்பு இருக்குமென்றால் கிறிஸ்துவுக்காக என்று எல்லாவற்றையும் இழைப்பீர்கள். கிறிஸ்துவுக்காக பெற்றோர் பட்டியலில் அல்ல, கிறிஸ்துவுக்காக இழந்தோர் பட்டியலில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அழைக்கப்பட்டோர் சாக்கு போக்கு சொல்லுவார்கள், ஆனால் அர்ப்பணித்தோர் சாக்கு போக்கு சொல்லுவதில்லை. மோசேயை ஆண்டவர் அழைக்கிறார், ஆனால் அவன் 5 சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு இருக்கிறான். ஒன்று, நான் எம்மாத்திரம். ரெண்டாவது, உம்முடைய நாமத்தை பற்றி என்ன சொல்லுவேன். மூன்றாவது, என்னை நம்ப மாட்டார்கள். நான்காவது, நான் வாக்கு வல்லவன் அல்ல. ஐந்தாவது, யாரையாகிலும் அனுப்பும். ஆனால் அர்ப்பணித்த ஏசாயா ஆண்டவர் பணி கொடுத்த போது, ஊழியம் கொடுத்த போது சாக்கு போக்கு சொல்லவில்லை. அழைப்பும் அர்ப்பணிப்பும் சேரும்போது எழுப்புதல், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அழைப்பு பெற்ற அருமை வாலிபரே, சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். என் படிப்பு முடியட்டும், மேல் படிப்பு நான் படிக்கட்டும், என் பெற்றோரை நான் கவனிக்கட்டும், தங்கையின் திருமணம் முடியட்டும், இப்படி அநேக சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். அழைத்த ஆண்டவரிடம் சாக்கு போக்கு சொல்ல நீ யார்?
அழைப்பு அர்ப்பணிப்பில் முடியட்டும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அழைப்பானது அர்ப்பணிப்பில் முடியட்டும். இன்று அநேக வாலிபரின் கனவு IAS, IPS நல்லதுதான், தவறு இல்லை. ஆனால் நேரடியான ஆத்தும ஆதாயத்திற்கு இணையானது எதுவுமே இல்லை என்பதை மறந்து போகக்கூடாது. எனவே அர்ப்பணியுங்கள். அருமை உடன் ஊழியரே, அழைப்பை பெற்ற நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆதி மிஸ்தரிகள் வாழ்க்கையில் அழைப்பு மட்டுமல்ல, அர்ப்பணிப்பும் இருந்தபடியினாலே ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை அவர்கள் சாதித்தார்கள். அழைக்கப்பட்ட பேதுருக்கள் பின்வாங்கலாம், அர்ப்பணித்த பவுல்கள் ஒரு நாளும் பின்வாங்குவதில்லை. அழைக்கப்பட்டோர் பின்வாங்கலாம், ஆனால் அர்ப்பணித்தோர் பின்வாங்குவதில்லை. பிரிய நண்பரே, உங்களை அர்ப்பணியுங்கள். அழைப்பு இல்லை என்று சொல்லாதீர்கள். அழைத்த பேதுருவையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். அழைப்பு இல்லாதபடி அர்ப்பணித்த பவுலையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், கவனியுங்கள். நீங்கள் ஏன் வேலையை விடக்கூடாது? நீங்கள் ஏன் தொழிலை விடக்கூடாது? நீங்கள் ஏன் முழு நேரமாய் தேவனுடைய பணியை செய்யக்கூடாது? அர்ப்பணியுங்கள். அர்ப்பணிக்க விரும்பாத ஜனங்கள் சொல்லும் நொண்டி சாக்கு என்ன தெரியுமா? எபிரேயர் 5:4 சுட்டி காட்டுவார்கள். ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட வேண்டும், ஒருவனும் தானாய் வரக்கூடாது என்று சொல்லி. அந்த வசனத்தில் இந்த கனமான ஊழியம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஊழியத்திற்கு நம்மை அர்ப்பணித்து வரும்போது இந்த கனமான ஆசாரிய ஊழியத்தை தானாய் செய்யக்கூடாது, அந்த ஊழியத்தை ஆண்டவர் செய்ய சொன்னால்தான் செய்ய வேண்டும் என்று அங்கே எழுதப்பட்டுள்ளது. தன்னிடம் இருந்த 2 காசு முழுவதையும் காணிக்கையில் போட்ட விதவையை ஏன் நான் கேட்காமல் போட்டாய் என்று ஆண்டவர் திட்டவில்லை. தன் மகனை ஆலயத்தில் விட்ட அன்னாளை நான் சொல்லாமல் ஏன் விட்டாய் என்று ஆண்டவர் கடிந்து கொள்ளவில்லை. ஊழிய அழைப்பு பெறாமல் ஊழியத்திற்கு வந்த பவுலை அழைக்காமல் ஊழியத்திற்கு ஏன் வந்தாய் என்று ஆண்டவர் திட்டவில்லை. அவர்களை ஆண்டவர் கனப்படுத்தினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். என் ஆண்டவர் அர்ப்பணிப்பை கனப்படுத்தும் ஆண்டவர். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், நம் ஆண்டவர் அர்ப்பணிப்பை கனப்படுத்தும் ஆண்டவர். மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அழைப்புக்காக நாங்கள் காத்திருக்காதபடி எங்களை அர்ப்பணிக்க ஆண்டவரே நீர் உதவி செய்யும். அழைக்கப்பட்ட நாங்களும் ஆண்டவரே அர்ப்பணிப்பில் இன்னும் ஆழமாய் செல்ல எங்களுக்கு கிருபைதாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
அழைப்பு முக்கியம்தான், அதைவிட அர்ப்பணிப்பு முக்கியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.